நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய குருவின் அதிசார பலன்கள் எப்படி இருக்க போகுது, குரு வக்ரவ பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக, தெளிவாக, விரிவாக நம்ம இப்போ மேச ராசிக்கு பார்க்க இருக்கிறோம். மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் ராசி மேச ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்களை உடைய ஒரு ராசி. செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசி. தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை தன்னகத்தே கொண்டுள்ள ஒரு ராசி தான் இந்த மேச ராசி. மேச ராசியை பொறுத்த வகையில் பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம். ஏன்னா மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாகவே ராசிநாதன் நீசமானது, ஆறாம் இடத்தில் போய் மறைவு பெற்றது அப்படின்னு பல்வேறு காரணங்களாக அதை பார்த்தீங்கன்னாக்க வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதே போல் குடும்பத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், இன்னல்கள் அப்படிங்கிறத சந்தித்தவங்க தான் நம்ம மேசராசி அன்பர்கள். இப்போ மேசராசியை பொறுத்த வகையில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏழரை சனி காலம் அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு போய்கிட்டு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு பார்க்கையில் குரு இவ்வளவு நாளாக நமக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையில் இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா குரு உச்சபலம் பெற்று மிதுனம் ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னாக்க முக்கியமாக பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், இடைஞ்சல்கள், இன்னல்களை கொடுத்துக்கிட்டு இருக்க சனி பகவானை ஏழரை சனி பாதிப்பை குறைக்கிறாரு. முதல் விஷயமா தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுது. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க வேலை, தொழில் சம்பந்தப்பட்டு பல்வேறு விதத்தில் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு வேலை தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையிறது மட்டும் இல்லாமல் வேலையில் இருந்து வந்த சிக்கல்களும் குறைஞ்சு அதே நேரத்தில் புது வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதே போல் ஒப்பந்த அடிப்படையில் தொழில் செய்கிற அனைவருக்கும் ஒப்பந்தங்கள் பார்த்தீங்கன்னா நிரந்தர ஒப்பந்தங்களாக மாறுறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இடமாற்றம், ஊர் மாற்றம் இந்த மாதிரி செஞ்சுக்கிறது. அதாவது எப்படி கேட்டிங்கனாக்க வேலை தொழில் நிமித்தமாக இடமாற்றம் செஞ்சுக்கிறது, இடப்பெயர்ச்சி ஆகுறது இப்படின்னு பல்வேறு காரணங்கள் உங்களுக்கு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது.
இப்போ உங்கள் ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடம் என்கிறது மாற்றத்தை தரக்கூடிய இடம். அப்போ பல்வேறு விதமான நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அதே போல் தேவையில்லாத வம்பு, வழக்கு, அவமானம், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அடுத்தபடியாக தொழில் தொடங்கணும், ஏற்கனவே தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை நிறைய கொண்டு வந்து கொடுக்குறாரு குரு பகவான். பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகளை கொடுக்குறாரு. ஆமாம், இந்த தொழில் தான் செய்யணும், அந்த தொழில் தான் செய்யணும்னு இல்லாமல் பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லபடியாக உருவாகுது. அப்போ தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ ஓவராலாக பார்க்கையில் என்ன விஷயத்துக்கு இப்போ குரு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பார்த்தோம்னா இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆமாம், வேலை தொழில் நிமித்தமாக இடமாற்றம் செய்கிறது, பதவி உயர்வாகிறது, அல்லது ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு முன்னேற்றம் வேணும், அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குரு பகவான் இந்த கட்டத்துக்கு கொடுக்குறார். இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, இல்லை எதையாவது முதலீடு செய்யணும்னு ஆசை அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமான முதலீடுகள், தொழில் தொடங்குறதுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டத்தை இவர் கொடுக்குறார் உங்களுக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்கும், பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய பெயர்ச்சி தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. அப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களோட பதவி உயர் பதவிக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன், இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த பலன்களை எடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்ல தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படின்னா இந்த பலன்கள் அப்படியே உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.